கவுன்சிலிங்காக தான் நம்ம கிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, நான் இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். மொட்டை மொட்டையா இருக்குது, வெறும் டேப்லெட்டா இருக்குன்னா இல்ல அவங்க அப்படிதான் வச்சிருக்காங்க டேப்லெட். ஒரே ஒரு டைம் மட்டும் ஒரு பிரிஸ்கிரிப்ஷனை எனக்கு அனுப்பிச்சாங்க, அதை வந்து உடனே எரேஸ் பண்ணிட்டாங்க. பட் அதுல இருந்து எனக்கு வந்து ஒரு டாக்டரோட அட்ரஸ் கிடைச்சது. அங்க போயிட்டு நீங்க ஹிஸ்டரி எடுத்து கொடுங்க எனக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அது கண்டிப்பா பண்ண முடியாது, நீங்க கூட்டிட்டு வாங்க, அந்த பொண்ணோட நம்ம பேசலாம். அவங்கள பார்க்கும்போதே நமக்கு வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கிறது தெரியுது. நான் கேட்டேன், ஏன் தம்பி பார்க்க இப்படிதான் இருந்தாங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி, இல்ல கல்யாணம் ஆகி தான் இப்படி இருக்காங்களான்னு. இல்ல இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி. என்னெல்லாம் அவங்க ப்ராப்ளம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அவங்க வந்து சமைக்க மாட்டேன், சமையல்காரமா வச்சிடணும்னு சொன்னாங்க. ஸோ சமையல்காரமா நாங்க வச்சுட்டோம். அதர்வைஸ் வந்து sexual relationship was very normal, wanting to have more of that. திடீர்னு நடுராத்திரில இருந்துச்சு ஸ்டார்ட் ஜம்பிங். அந்த ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார். இவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லாம பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அவ கொஞ்சம் எங்களை பார்க்கணும்னு இருந்திருக்கும், அந்த மாதிரி பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து திரும்ப கொண்டு வந்து விட்டுருவாங்க போல. இப்போ இவ்வளோ நாள் விட்ட உனக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை, ரெண்டு மூணு மாசத்துலயே தெரிஞ்சிருச்சு இல்லை, எங்க வீட்டுல எனக்கு அடுத்து என் தம்பி எல்லாம் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்ல, தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு அதனால தானே.
பட் கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க இந்த பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் அதெல்லாம் நடக்கும்போது அவர் பார்த்திருக்காரு இல்லையா, மாப்பிள்ளையும் சரி மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறவங்க.
நீங்க கேட்கிற மாதிரி இந்த கேள்வி எல்லாம் நான் கே அவங்க வந்து பொண்ணை வந்து தனியா பேசுறதுக்கு அலோவ் பண்ணல, பொண்ணு கூடயே வந்து லிட்டரலா ரெண்டு பேர் விடாத இப்படியே
ஓ! ஓகே. கூடவே இருந்திருக்காங்க. வெயிட் பண்ணாருன்னா அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருந்துச்சு, she wanted மோர் அப்படின்லாம் சொல்றாருல, அதையாச்சும் தடுத்திருக்கலாமே.
இல்லைன்னா நடுராத்திரில அதுக்கு தானே குதிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அது அப்படிலாம் இல்லைன்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லும் போது அந்த பையன் வந்து எடுத்து காமிக்கிறான் மொபைல்ல, உங்க பொண்ணு அதிகமா என்ன பார்த்துருக்குன்னு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ என்ன மாதிரி கேஸ் நம்ம பார்க்க போறோம்?
இப்போ என்னட்ட ஒரு கேஸ் வந்து வரும்போது ஆக்சுவலாக நம்ம கவுன்சிலிங்கும் கொடுக்குறோம்.
ஓகே.
அவங்க கவுன்சிலிங்காக தான் நம்ம கிட்ட வந்தாங்க.
ம்.
என்ன ஏது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்டட் பர்சன் மட்டும் வந்தார். அவங்க ஃபேமிலியிலேருந்து யாரும் வரல. இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் இந்த டேப்லெட்ஸ்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். என்ன தம்பி நீ நல்லா ஐடியில் வேலை பார்க்குற, டேப்லெட் ஃபோட்டோ எடுத்து எல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்குது, வெறும் டேப்லெட்டாக இருக்குன்னா இல்லை அவங்க அப்படி தான் வச்சுருக்காங்க டேப்லெட்டு. ஆனால் ஒரே ஒரு டைம் மட்டும் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை எனக்கு அனுப்பிச்சாங்க.
ம்.
அனுப்பிச்சிட்டு அதை வந்து உடனே எரேஸ் பண்ணிட்டாங்க. பட் அதுலேருந்து எனக்கு வந்து ஒரு டாக்டரோட அட்ரஸ் கிடச்சிது. அங்கே போயிட்டு நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து கொடுங்க எனக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அது கண்டிப்பாக பண்ண முடியாது, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, அந்த பொண்ணோட நம்ம பேசலாம், பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வர சொன்னோம். அவங்கள பார்க்கும்போதே நமக்கு வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கிறது தெரியுது.
ஓகே.
ஒரு சிலருக்கு உண்மையிலே தெரியாது.
ம்.
நார்மலாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள டவுட்டே பண்ண முடியாது. பேச பேச தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவங்கள பார்க்கும்போதே தெரியுது. நான் கேட்டேன், ஏன் தம்பி பார்க்க இப்படி தான் இருந்தாங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி, இல்லை கல்யாணம் ஆகி தான் இப்படி இருக்காங்களான்னு. இல்லை இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தாங்க. சரி, என்னெல்லாம் அவங்க ப்ராப்ளம்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க வந்து சமைக்க மாட்டேன், சமையல்காரமாக வச்சிடணும்னு சொன்னாங்க. ஸோ சமையல்காரமாக நாங்கள் வச்சிட்டோம்.
ம்.
இப்போ எல்லாம் அப்படி தானே கேர்ள்ஸ் வந்து எனக்கு சமைக்க தெரியாது, எனக்கு சமையலுக்கு ஆள் வைக்கணும்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் சொல்கிறேன், இந்த கேர்ள்ஸுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, எல்லாம் சமைக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. யூஎஸ் மாதிரி உங்களுக்கு வந்து வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டாங்க. சரி, அவுட் சைட் the country நீங்கள் பார்த்தீங்கன்னா most of the work, ninety percent work we only have to do. வெளியில் சாப்பிட்றது is expensive. நம்மளாம் இங்கே சாப்பிட்ற மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யூஎஸ்ல இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, ஆ நான் வந்து உட்காந்து சாய்க்கிங்கில் ஆர்டர் பண்ணுறேன், டீ வருது, நான் அவங்க வந்து வரது ஒன் ஹவர்.
ம்.
ஸோ அந்த டைமில் போய் கிச்சனில் நம்ம நோண்டிட்டு இருந்தோம்னா முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது ஆர்டர் பண்ணி டக்குன்னு சா வந்து கொடுத்தா இப்படி இங்கெல்லாம் யூஎஸ்லலாம் it is not that easy you know. நாங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட்டோம்னா எங்கள் சம்பளமே பத்தாது.
காஸ்ட் ஆஃப் லிவிங் அந்த டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா?
அது எனக்கு இவ்வளோண்டு டாலரில் நான் வந்து I can run the family if I cook at home அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு இங்கே எங்கே பட்டி தொட்டி கிராமத்துலேயே எங்கள் வில்லேஜ்லேயே நான் சொல்கிறேன், நீங்கள் இங்கே இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்க மாதிரி அங்கே ஏதோ ஒரு ஆப் இருக்குது, அதில் போட்டால் வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறான்.
ம்.
ஸோ we have நம்ம economically we have grown a lot.
நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு.
ஆமாம், நல்ல டெவலப்மெண்ட். அது இந்த கார் மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் பார்க்கும்போது we have we have grown a lot. So இப்போ வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ இது ஒரு அட்வைஸாக நடுவில் வந்துட்டேன், பேக் டு இது.
ம். ஓகே.
அந்த சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு சமையலுக்கு ஆள் வச்சு கொடுத்துட்டாங்க. ஈவினிங் வந்தாக்கா she will just make dosa and say I made chutney.
Okay.
So this boy knew, but இருந்தாலும் வந்து ஓகே புது கல்யாணம் இல்லை.
ம்.
ஸோ அதர்வைஸ் வந்து sexual relationship was very normal and she was wanting to have more of that.
okay. Okay.
அப்போது அந்த மாதிரியான இது. அப்புறம் திடீர்னு நடுராத்திரில இருந்துச்சு ஸ்டார்ட் ஜம்பிங் அந்த
பெட்ல.
பெட்ல.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது தான் அவருக்கு ரொம்ப டவுட் வந்து, அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப இது பண்ணாங்கன்னா ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார். இவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லாமல் பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வந்து அவ கொஞ்சம் எங்களை பார்க்கணுன்னு இருந்திருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து திரும்ப கொண்டு வந்து விட்ருவாங்க போல இருக்கு.
ஓ! Okay.
So they were managing daily அந்த பொண்ணு கூட பேசி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா பொண்ணு வாயாலேயே அதுவே சொல்லும்ல என்ன பண்ணுறதுன்னு, அது அதுக்கேற்ற மாதிரி அவங்க they were managing the whole show.
ம்.
இவரும் வந்து எதுக்குப்பா இவ்வளோ நாள் விட்ட, உனக்கு தெரிஞ்சிருச்சுல, ரெண்டு மூணு மாதத்துலேயே தெரிஞ்சிருச்சுல. இல்லை இல்லை என்னோட எங்கள் எங்கள் ஃபேமிலியோட கௌரவம் இருக்குது, எங்கள் வீட்டில் எனக்கு அடுத்து என் தம்பியெல்லாம் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்ல, அப்போ அது வரைக்கும் நான் பேசாமல் இருக்கணும். இப்போ தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தானே உங்ககிட்ட வந்தேன். ஏன்னா அதுக்குன்னு ஒரு வருஷமாடா அப்படி.
ஓ! ஒரு வருஷம் கழிச்சு வந்தாரு. ரெண்டு மாசத்துலயே தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்கள்ட்ட வந்திருக்காரு.
ஆமாம், இது அப்போ நம்ம பார்க்கும்போதே நமக்கு பார்க்கும்போதே தெரியுது.
ஓகே. ம்.
அ நான் வந்து எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க பேரண்ட்ஸு. நானும் ஓகேன்னு கல்யாணம் பண்ணிட்டேன். பட் because எங்க ஃபேமிலி சிச்சுவேஷன், எங்க ஃபேமிலியில நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வ நடக்கக்கூடிய கல்யாணம்லாம் தடைபற்றக்கூடாதுங்கிறதுக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி இவ்வளோ நாள் இருந்தேன். But I cannot live with her for long. நீங்க அப்ப நமக்கும் பார்க்கும்போது எல்லாமே தெரிஞ்சுது. நான் நான் என்ன பண்ணேன், ஓகே நம்ம இது பண்றது ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட அனுப்பிச்சிட்டு, அவங்களும் உட்காந்து பேசிட்டு, yes she has the problem. ஏன்னா ஒரு முடிவுக்கு வரத்துக்கு முன்னாடி we we should have some concrete proof இல்லையா?
ம். ம்.
ஸோ அத வந்து அவங்ககிட்ட இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் now the I told them to you know நீங்க என்ன டிசைட் பண்ணலான்னு கேட்டேன். இல்ல I want to come out of this marriage அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அப்ளை பண்ணியிருக்காங்க.
டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க.
அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னடான்னா, அவங்க ப பொண்ணோட ப பேரண்ட்ஸ் கிட்ட நானும் பேசினேன்.
ம்.
ஏங்க உங்களுக்கு தெரியும்ல, ஏன் இப்படி பண்ணீங்கன்னா, இல்ல அது கல்யாணம் ஆனா சரியா போயிடும்னு சொன்னாங்க. ஒரு குழந்தை பிறந் அ குழந்தை பொறந்தா சரியா போயிடும்னு சொன்னாங்க.
யார் சொன்னாங்களா அப்படி? ம்.
அதனால தான் நாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம். அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் ஆனா அந்த பொண்ணோட ரிலேட்டிவ் சைட்லலாம் நம்ம விசாரிச்ச போது, அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ப்ராப்ளம் இருக்குங்களாம்.
ஓகே.
அதை மீறி தான் இவங்க தெரிஞ்சே தான் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். பட் கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க இந்த பொண்ணு பாக்குற ஃபங்ஷன் அதெல்லாம் நடக்கும்போது, அவர் பார்த்திருக்காரு இல்லையா? மாப்பிள்ளையும் சரி, மாப்பிள்ளை வீட்ல இருக்கிறவங்க பார்த்தப்ப சொல்லியிருக்கலாம்ல?
அவங்க வந்து பொண்ண வந்து ஒரு தனியா ஒரு இடத்துலயே விடலையாம். நான் இதெல்லாம் கேட்டேன். நீங்க கேட்கிற மாரி இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டேன்.
ஓ! ஓகே.
அவங்க வந்து பொண்ண வந்து தனியா பேசுறதுக்கு அலோவ் பண்ணல. ஆ பொண்ணு கூடயே வந்து லிட்டரலா ரெண்டு பேர்.
ம்.
இந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம் இருக்குன்றது அவங்க பொண்ணு வீடும் ஜாயிண்ட் ஃபேமிலி. அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம் இருக்கிறதுனால, எய்தர் ஒன் ஆஃப் the சித்தி, அந்த மாரி யாராவது ஒருத்தர் வந்து அது என்ன சொல்றது?
ம். ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒருத்தர் கூடவே இருந்திருக்காங்க.
விடாத இப்படியே புடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து இவங்க கேள்வி கேட்கறது அவங்களே ஆன்சர் பண்ணி அவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்க. பட் when அ கல்யாணம் முடிஞ்சதும் வந்து இங்க அ தனியா குடித்தனம் வந்துட்டாங்க. அப்ப இந்த பையன் கண்டுபிடிச்சுட்டான். But be due to his family circumstances தன்னோட தம்பி கல்யாணம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணான்.
வெயிட் பண்ணாருன்னா, அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருந்துச்சு. She wanted மோர் அப்படின்லாம் சொல்றாருல்ல. அதையாச்சும் தடுத்திருக்கலாமே!
இல்லைன்னா அவ நடுராத்திரில அதுக்கு தானே குதிக்கிறாங்க.
ஓ! ஓகே.
அது எல்லை மீறி போகும்போது தான் வந்து நம்மகிட்ட வர்றாங்க. ஆ அந்த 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 பொண்ணுக்கு வந்து அ அது அப்படிலாம் இல்லன்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லும்போது, அ அந்த பையன் வந்து எடுத்து காமிக்கிறான்.
ம்.
மொபைல்ல. உங்க பொண்ணு அதிகமா என்ன பார்த்துருக்குன்னு பாருங்கன்னு. இந்த மொபைல் வந்து எல்லாரையுமே அந்த பொண்ணுக்கு உண்மையிலே தெரியுமோ, தெரியாதோ, she sees something. ஏன்னா அவங்க வெளியில போறதில்ல, வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. அது that is their only என்டர்டெயின்மென்ட்டா கூட இருக்கலாம்.
ம். கரெக்ட். இதெல்லாம் அந்த பையனோட அம்மா, அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? அவங்களுக்கு இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் சொன்னப்போ எப்படி இருந்திருக்கும்?
அது அந்த பையன தான் நான் கேட்கணும். ஏன்னா பையன் மட்டும் தான் நம்மட்ட கேஸ் குடுக்க வந்தது.
ஓகே.
ஸோ ப்ராபப்ளா அவங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தானே. எந்த ஃபேமிலியா இருந்தாலுமே ஒரு தன்னுடைய பையனுக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா அவங்க எல்லாருமே கொஞ்சம் மன வருத்தத்தோட தான் இருந்திருப்பாங்க.
Okay. So at the end of it moral என்னன்னா, டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்.
ஆமா.
அவங்க அக்செப்ட் பண்றாங்களோ இல்லையோ, you have to be transparent. அப்பதான் ஃபியூச்சர்ல இந்த மாரி ஒரு டிவோர்ஸ்க்கு வந்துட்டு நிக்காது ஒரு மேரேஜ்.
ஆமா. இல்ல, இப்ப ரெண்டு பேருடைய மேரேஜ் இப்போ இந்த பையனோட வாழ்க்கையும் தானே கெட்டுடுச்சு.
ஆமா, கரெக்ட். அவரோட லைஃப்லயும் ஒன் இயர் வேஸ்ட் ஆகியிருக்கு இல்லையா?
ஒன் இயர் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா எப்ப டைவர்ஸ் கிடைக்கும் யாருக்கு தெரியும்?
ஆமா. இப்ப அப்ளை பண்ணா ரெண்டு வருஷம் ஆகுமோ, நாலு வருஷம் ஆகுமோ தெரியாது.
இதை ப்ரூவ் பண்ணணும் அவரு.
ம்.
So the court has the counselling procedures, ஒரு மூணு சிட்டிங் கவுன்சிலிங் ப்ரொசீஜர்ஸ். அதுக்கப்புறம் தான் கேஸே வந்து கோர்ட்டில் போய் நிற்கும், ஜட்ஜு முன்னாடி போய் நிற்கும். அது வரைக்கும் கவுன்சிலர்ஸ் கிட்ட அவங்க பேசணும். ஸோ இந்த மாதிரி அப்புறம் இவங்க ப்ரூவ் பண்ணணும். இவங்க அவங்க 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 ஒரு டாக்டர் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
அவங்க வந்து அந்த டெஸ்ட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த they have the I Q டெஸ்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து அவங்க ஒரு இது ரிப்போர்ட் கொடுக்கணும். It's it's a long procedure.
ம்.
So unnecessarily two families, it is not the two people, both the families are getting affected இல்லை.
ஆமா. ஆமா. எக்ஸாக்ட்லி. ஒரு ஃபேமிலி பண்ண தப்புனால, அதாவது தப்பு இன் the sense அவங்க அத மறைச்சதுனால, இவ்ளோ பெரிய கான்சீக்வென்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஃபேமிலினா ஒரு நாலு பேர் இல்லை. இப்போ ஃபேமிலினா இப்போ அவங்களுக்கு நியர் சொந்தம் இருக்கும் இல்லையா, அவங்க அம்மாவுடைய அப்பாவுடைய.
அதான் ஜாயிண்ட் ஃபேமிலியா வேற இருந்திருக்காங்கல்ல.
ஆமாம்.
சோ ஆப்வியஸ்லி எல்லாரோட இன்வால்வ்மென்ட்டும் அதுல இருந்திருக்கு. ஓகே.
ஸோ ஒரு தப்பு பண்ண போய் பலருடைய மனசு வந்து வருத்தப்படும்படியான ஒரு நிகழ்வு இது. இதே வந்து எடுத்துக்கக்கூடிய பக்குவத்தில் வேற யாரோ கூட இருந்திருக்கலாமே.
ஆமா.
இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பக்குவத்துல வேற யாரோ இருந்திருக்கலாம். அவங்க ம்
வெயிட் பண்ணியிருந்தா இன்னும் நல்ல பெர்சனா கூட கிடைச்சிருக்கலாம். அவங்களுக்கு அவங்கள புரிஞ்சுக்கிற மாரி ஒரு பெர்சன், இவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற மாரி ஒரு பெர்சன் கிடைச்சிருக்கலாம்.
இன்னொன்று அவங்க வந்து அவங்க வீட்டில் வச்சிருந்து இந்த பொண்ணு வந்து இப்போ ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னோன்னா கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வராங்க. அவங்க வீட்லயே வச்சு பார்த்துக்கிட்டு அந்த பர்சன் அங்கே வச்சிருந்தாங்கன்னா இந்த problem would have been solved. அவங்க சொன்ன மாதிரி ஒருவேளை அவங்களுக்கு குழந்தை வந்திருந்தோன்னா அந்த குழந்தைய அவங்க த அந்த தாய்மை உணர்வுல அந்த அவங்க மா அவங்களுடைய இது கூட மாறி இருக்கலாம் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த இது நான் பண்ணும்போது எனக்கு இன்னொரு கேஸ் ஒரு ஒருத்தங்க இதை நான் சொன்ன உடனே என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க சொன்னாங்க, நீங்கள் பண்ணுற மாதிரியே வந்து எங்கள் சித்தப்பா அப்படின்னாங்க.
ம்.
என்ன அப்படின்னு, இதே மாதிரி தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த இதில் வந்து ஈஸியாக இப்போ தான் நம்ம நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிட்டாரு இவர்.
ம்.
அந்த காலத்தில் வந்து கண்டுபிடிக்காம அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்துருது.
ஓ!
கண்டுபிடிச்சோ கண்டுபிடிக்காமலோ, ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒர்க்கஹாலிக்காக தான் இருப்பாங்க எல்லாருமே, வேலை வேலை, ஒரு பணம் சம்பாதிக்கணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு.
ஓகே.
அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு வீடு கட்டுறாரு.
ம்.
ஒரு வீட்டில் இவங்களை வச்சிருக்கிறாரு, இன்னொரு வீட்டில் இன்னொரு விமன்.
ஓ! ஓகே.
ஏன்னா இவங்க சமைக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
So he lives in both the houses. இங்கே இவங்களுக்கும் சேர்த்து அந்த அம்மா சமைச்சு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ இதில் <laughs>
சோ அது ஏதாவது வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்களா அவருக்கு ஃபர்ஸ்ட்?
இல்ல சொல்லாம, இதே மாரி சொல்லாம தான்.
சொல்லாம பண்ணி.
சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
பட் இவரு எல்லாமே நானே பண்ணிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இவர் இன்னொரு துணைய தேடியிருக்காரு. அந்த துணை வந்து இந்த துணையும் பார்த்துக்கக்கூடிய ஒரு துணையா அமைஞ்சிருச்சு அவருக்கு நல்லபடியா.
ம்.
அ அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சு குடுத்து, அவங்க அந்த வீட்ல இருக்காங்க, இவங்க இந்த வீட்ல இருக்காங்க. இவர் ரெண்டு வீட்டுக்கும் போயிட்டு வந்துக்கிறாரு. குழந்தைங்க இந்த வீட்டுக்கும் வருது, அந்த வீட்டுக்கும் வருது. குழந்தைங்கன்னு இல்ல, இப்ப அவங்கலாம் கல்யாணம் ஆயிட்டாங்க. அந்த இந்த குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ இவருக்கும் அந்த செகண்ட் வுமனுக்கும் கல்யாணம் ஆகிருச்சா?
கல்யாணம் ஆகிருச்சு.
ஃபர்ஸ்ட் வுமன் டை டிவோர்ஸ் பண்ணிட்டு கல்
அப்படியே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுச்சு. அந்த குழந்தைங்களுக்கும் தெரியுது. அந்த அதான் சொல்றேன், அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரன் பேத்தியும் வந்துருச்சு.
ஓகே.
<laughs> இப்படியும் இருக்காங்க.
இப்படியும் இருக்காங்க.
<laughs>
எனக்கு இதெல்லாம் கேட்கறது எனக்கு ப்ராசஸ் பண்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. லைக் சரி ஓகே, ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? இல்லாட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் அது தெரிய வருது. தெரிய வந்ததுக்கு அப்புறம் அங்க பேசி அதை சால்வ் பண்ணிருக்கலாம். பட் இன்னொரு பர்சன் எப்படி நீங்க தேட தான் போறீங்க, இவங்கள விட்டுருக்கலாமே, அவங்க பேரண்ட்ஸ் பாத்துருக்கலாம். பட் நல்ல வேளை இவங்க வந்துட்டு இவங்களையும் சேர்த்து பாத்துக்கிறதுனால அது ஒரு advantage.
அதான் நான் சொல்றேன்ல, understand And understanding people கிடைக்கும்போது, அது வந்து அங்க பிரச்சனை ஆகறதில்ல.
ah exactly, அண்டர்ஸ்டாண்டிங்.
நெறைய பேரு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கல்ல.
ம்.
அது அவங்க அக்செப்ட் பண்ணியே வந்து நெறைய செகண்ட் மேரேஜஸ் நடக்குதுல்ல.
செகண்ட் மேரேஜஸ் குத்தம் சொல்ல, the thing is thank God that second marriage பண்ண அந்த பர்சன் வந்து இவ்ளோ அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபையும் நான் சேர்த்து பாத்துக்கிறாங்க இல்லையா, கிட்ஸையும் சேர்த்து பாத்துக்கிறாங்க.
பாத்துக்கிறாங்க. ஆமா. அதான் நான் சொன்னேன். ஆமா. அதான் நான் சொல்றேன்ல, இது ஒரு நல்ல பெர்சன் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுனா, இது ப்ராப்ளம் இல்லாம போகும். அது வந்து மேபி ஃபார் மனி வரலாம்.
ம்.
எப்படியா இருந்தாலும் அவங்க அத பார்த்துக்கிட்டா நல்லது தானே!
Exactly. At the end of the day தேவைப்படுறது அந்த ஒரு கேர், அந்த பாத்துக்கிற ஒரு விஷயம், அது கிடைச்சா போதும் இல்ல இவங்களுக்கு.
ம். அ இதே மாரி இன்னும் இன்னொரு பெரிய குடும்பத்துல, அவங்க வந்து ஒண்ணுமே இல்லாதவருக்கு எல்லா சொத்தும் உனக்கு தான்.
ம்.
ஆனா என் பொண்ண வந்து நீ நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு புள்ளைங்க பொறக்குறாங்க. அவங்க ஒரு மாரி தான் இருக்கிறாங்க. இவர் வந்து இவங்க சொத்து, அந்த பிள்ளைங்கள நல்லா வளர்த்துறாரு. கடைசி வரைக்கும் அவங்க அப்பா, அம்மா வந்து இவங் இ- இ- இவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அ நல்லா இருக்காங்க. அந்த அம்மா இப்ப இறந்து போயிட்டாங்க. அவங்க குழந்தைங்கலாம் நல்ல நிலைமையில இருக்காங்க. ஸோ நெறைய இருக்கு.
ம்.
இது கிடைக்குமா? கிடைக்காதாங்கிறதெல்லாம் இல்ல. ஈவன் ஃபார்
ஒரு விஷயத்துல different perspectives, different types of people இருக்காங்கிறது தெரியுது.
ஆமா.
Thank you so much ma'am. Like இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கே நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கலாம் அப்படின்றது வந்து நீங்க ரொம்ப கிளியரா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
Welcome.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.